உன்னோடே போராடினவர்களைத் தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். Isaiah 41:12-13. அன்புள்ள தேவனே, எங்களுக்காக நீரே யுத்தம் செய்வதற்காக நன்றி. எங்களை யாரும் தேடியும் காண முடியாதபடி நீங்கள் எங்களின் எதிரிகளை தூரப்படுத்துகிறீர். இருளின் நடுவிலும் ஏமாற்றத்தின் போது கூட நீர் என் வலதுகையை பிடித்துக் கொண்டிருக்கிறீர் என்பதற்காக நன்றி. கர்த்தாவே, இன்று இந்த ஜெபத்தை கேட்பவர்களின் வாழ்க்கையில் பயம், பதட்டம், தோல்வி இவை அனைத்தும் உமது வல்லமையினால் அகற்றப்படுவதாக. இன்றும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணரும்படி பரிசுத்த ஆவியால் ஆறுதல் கொடுங்கள். தயவாய் அவர்களை உயர்த்தி தாழ்ந்த இடத்திலிருந்து வலிமையாக நடத்தும். அஞ்சாதே என்று சொல்லும் உமது வாக்குத்தத்தம் வாழ்க்கையில் நடைமுறையாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.